இப்போ நம்ம விகாஸ் யாத்ரா சேனலோட hindi பட்னா லிக்னா और போல்னா கிளாஸோட நம்ம வேர்ட்ஸு, வேர்ப்ஸு இதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததான் நம்ம சென்டென்ஸ் ஃபார்ம் பண்றது எப்படி, அதுக்கு சப்ஜெக்ட் ப்ரொனவுன்னு எப்படி சொல்றது, அதை ஹிந்தியில பார்க்க போறோம். இப்போ நான், இப்போ நம்ம பேசுறதுக்கு நான், நீ, நாங்கள், நீங்கள் இதெல்லாம் நமக்கு தேவைப்படும். அதுக்கு hindi வேர்டு என்ன அப்படின்னு இப்போ பார்க்க போறோம். நான், ஐ, அதுக்கு வந்து மை, மைன்னு சொல்லணும். மை. நீ, யூ, அதுக்கு ஹிந்தில தும், தும்னா நீ, மைனா நான். நெக்ஸ்ட் நாங்கள், நாம், இந்த ரெண்டு வேர்டுக்குமே, அதாவது இங்கிலீஷ்ல வி, இதுக்கு வந்து ஹம் அப்படின்னு சொல்லுவோம், ஹம். நெக்ஸ்ட் நீங்கள், தாங்கள், நீங்க அப்படின்னு சொல்லி நம்ம சென்டென்ஸ் பண்ணும்போது நீங்கள்னாலும் தாங்கள்னாலும் அதுக்கு ஆனா இங்கிலீஷ்ல இங்கிலீஷ்ல நம்ம நீ, நீங்கள் ரெண்டுமே யூன்னு தான் சொல்லுவோம். ஆனா ஹிந்தில தமிழ் மாதிரி நீக்கு தும்னும் நீங்களுக்கு ஆப்னும் தனித்தனியா வேர்ட்ஸ் இருக்குது. இப்ப நீங்கள்னா ஆப்ன்ற வேர்டு யூஸ் பண்ண. அதே மாதிரி இப்போ இவன், இவள், இது, இந்த, இவன், இவள், இது, இந்த, அதாவது he, she, it, this, இந்த எல்லாத்துக்குமே ஒரே வேர்டு யஹ். ஓகேங்களா? யஹ் சொன்னா இவன், இவள், இது, இந்த, இது எல்லா வேர்டுக்குமே மீனிங் ஆயிடும். அவன், அதே மாதிரி அவன், அவள், அது, அந்த, he, she, it, that, இந்த எல்லா வேர்டுக்கும் வஹு, ஹிந்தில வஹுன்னு சொல்லுவோம். நம்ம சென்டென்ஸ் பண்ணும்போது அதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், உங்களுக்கு தெரியும், புரியும். அதே மாதிரி இவர்கள், இவைகள், இவர், they, these, he, இது எல்லாத்துக்குமே ஏ அப்படின்னு அப்படின்ற வேர்டை யூஸ் பண்ணணும். அதே மாதிரி அவர்கள், அவைகள், அவர், தே, those, he, இதுக்கு வேன்ற வேர்டை யூஸ் பண்ணணும். நம்ம சென்டென்ஸ் பண்றப்ப நமக்கு வேண்டிய நான், மைன், நீ, தும் இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? இப்போ அந்த அந்த நான், நீ இதெல்லாம் வச்சு சென்டென்ஸ் பண்ணும்போது எப்படி சென்டென்ஸ் ஃபினிஷ் ஆகும் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இப்போ நான் ராமன் அப்படின்னு ஒரு சென்டென்ஸ் இருக்கு. ஐ ஆம் ராமன் எழுதணும்னா ஹிந்தில நான், நான்கு மை, ராமனுக்கு ராமன். இதோட விட்டுக்கூடாது, லாஸ்ட்ல ஹூன்னு ஒரு லெட்டர் வரும். Who my Raman who, இப்படிதான் முடியும். இப்படிதான் சென்டென்ஸ் முடியும். நம்ம தமிழ் இங்கிலீஷ் மாதிரி இப்படி வெறும் ராமன் அப்படின்னு முடியாது. ஹிந்தியை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு வேர்டோட இப்படி ஒரு வேர்டோட தான் முடியும். நெக்ஸ்ட் தும் ராமன் ஹோ. மைம் வந்தாதான் ஹூ வரும், ஆனா தும் வந்தா ஹோல முடியும். தும் ராமன் ஹோ, நீ ராமன், வ ராமன். ஹம் லட்கே ஹை. இது எப்படின்னா நாங்கள் சிறுவர்கள், we are boys அப்படின்னு ஒரு சென்டென்ஸ் எழுதணும். அப்படின்னா நாங்களுக்கு நம்ம பார்த்தோம் இல்லையா, நாங்களுக்கு ஹம்னு பார்த்தோம். ஹம் பாய்ஸ்க்கு லட்கே ஹை. இப்போ இது ப்ளூரல்ன்றதுனால இந்த ஹைல புள்ளி வச்சு வரும், ஹை அப்படின்னு வரும். ஹம் லட்கே ஹை. இதுல படிக்கிற பசங்களுக்கு நீங்க இந்த டிஃபரெண்ட் கொடுக்கணும். ஹை புள்ளி வைக்கணும், புள்ளி வைக்க வேண்டாம், இதெல்லாம் வந்து படிக்கிற பசங்களுக்கு. நம்ம பேசும்போது இது அவ்வளவா டிஃபரெண்ட் ஜாஸ்தி வராது இந்த ஹைலலாம். ஆ ராமன் ஹை, நீங்கள் ராமன், you are Raman. இப்போ ஆப்புனாலும் நீங்கள்னும் போது ஒரு ரெஸ்பெக்ட் வருது, அதனால இந்த ஹைலையும் புள்ளி வச்சுதான் வரும். ஆப் ராமன் ஹை அப்படின்றது, நீங்கள் ராமன்றத ஆப் ராமன் ஹை இந்த மாதிரி தான் எழுதணும். இவன் ராமன், he is Raman. இதை எப்படி எழுதணும்னா நம்ம இவனுக்கு என்ன பார்த்தோம், யக்னு பார்த்தோம் இல்லையா? யக் ராமன் ஹை, லாஸ்ட்ல ஹைன்ற வேர்டு போடணும். அதே மாதிரி அவனுக்கு என்ன பார்த்தோம், அவன் ராமன், he is Raman. அவனுக்கு என்ன பார்த்தோம், வஹ்ன்னு பார்த்தோம். வஹ் ராமன் ஹை. இதுக்கெல்லாம் புள்ளி வராது, புள்ளி இல்லாம இருக்கும். இது நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. டிஃபரெண்ட் ஜாஸ்தி நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது டிஃபரெண்ட் ஜாஸ்தி வராது, ஆனா இதை தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஏ லட்கே ஹை, இவர்கள் சிறுவர்கள், they are boys. இது எப்படி எழுதணும்னா இவர்களுக்கு நம்ம என்ன பார்த்தோம், ஏ பார்த்தோம்.
ஏ பாய்ஸ்க்கு லட்கே, லட்கானா பாய், லட்கேனா பாய்ஸ். நம்ம அப்புறமா அந்த ப்ளூரல்லாம் பார்க்கலாம். லட்கேனா பாய்ஸ். ஹை இதுவும் ப்ளூரலா இருக்கிறதுனால புள்ளி வச்சு வரும். ஏ லட்கே ஹை. அதே மாதிரி அவர்கள்னா வே பார்த்தோம். அவர்கள் சிறுவர்கள், they are boys. அவர்களுக்கு வேன்னு பார்த்தோம் இல்லையா? வே லட்கே ஹை, அவர்கள் சிறுவர்கள். இதுவும் ப்ளூரலா இருக்கு இல்லையா? அதனால இங்க புள்ளி வச்சிரும். ஸோ நம்ம சென்டென்ஸ் இப்படிதான் பண்ணுவோம். சிம்பிள் சென்டென்ஸ், நான் ராமன், நீ ராமன், இந்த மாதிரி எல்லாம், நான் கமலா, இந்த மாதிரி எல்லாம்னா உங்களுக்கு இப்படிதான் வரும். இந்த டைம் ரீட் பண்ணி காமிக்கிறேன். My Raman who, Tum Raman ஹோ, ஹம் லட்கே ஹை, ஆப் ராமன் ஹை, யஹ் ராமன் ஹை, வஹ் ராமன் ஹை, ये लड़के हैं, वे लड़के हैं.